அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தாயினுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் சுதூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்தி அல்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. ஃபஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி கலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லா அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யஸ்ஸிர் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷர்ருல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்ல முஹ்தஸத்தின் பிதஆ வ குல்ல பிதஅத்தின் தலாலா வ குல்லு தலாலத்தின் ஃபின்னார். எல்லாம் உள்ள அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் பேரருளால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த உன்னத நோக்கத்தோடு இந்த நேரத்தில் நாம் எல்லாம் இந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் பேசப்படக்கூடிய அந்த கருத்துக்களின் பயன் வல்ல ரஹ்மான் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் பிரதிபலனை ஏற்படுத்தி தருவானாக என்ற பிரார்த்தனையோடும் இங்கு ஆற்றப்படக்கூடிய சொற்பொழிவை பேசக்கூடிய நானாக இருக்கட்டும், கேட்கக்கூடிய நீங்களாக இருக்கட்டும், நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வல்ல ரஹ்மான் நமக்கு தௌஃபீக் செய்வானாக என்ற பிரார்த்தனையோடும் என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இந்த நேரத்தில் எனக்கு வழங்கப்பட்ட தலைப்பு இறுதி முடிவு இனிதாகட்டும். இந்த உலக வாழ்க்கையில் மனிதனாக வாழக்கூடிய எல்லோருக்கும் முடிவு ஒன்று இருக்கிறது. அந்த முடிவு என்னவென்று சொன்னால் அதுதான் மரணம். குல்லு நப்சின் தாயிக்கத்துல் மவுத், உங்களில் ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீருவீர்கள். ஐனமா தக்கூனு இத்ரிக்குல் மௌத், நீங்கள் எங்கே இருந்தாலும் உறுதியான இரும்பு கோட்டையில் இருந்தாலும் உங்களை மரணம் அடைந்தே தீரும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். ஆக இந்த உலக வாழ்க்கையில் மனிதனுக்கு இறுதி வடிவம் என்று சொன்னால் அது மரணம்தான். அந்த மரண வேளையில் நம்முடைய முடிவு எப்படி இருக்குதோ அதற்கு ஏற்றாற்போல் தான் நாளை மறுமை என்ற அந்த வாழ்க்கையும் தீர்மானிக்கப்படும்.
எந்த அளவிற்கு என்று சொன்னா, ரசூலா ஒரு செய்தியை சொல்றாங்க, வ இன்னமல் அமாலு பில் ஹவாத்திமி, இறுதி முடிவுகளை கொண்டே செயல்பாடுகள் தீர்மானிக்கப்படுது. இந்த உலக வாழ்க்கையில் ஒருவருடைய முடிவு இருக்குதே, அந்த முடிவை வைத்து தான் செயல்பாடுகள் தீர்மானிக்கப்படுது என்று ரசூலா என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அதை சொல்லிவிட்டு ரசூலா இந்த சம்பவத்தை எப்பொழுது மேற்கோள் காட்டுறாங்கன்னா, கைபர் போர் என்று சொல்லக்கூடிய ஒரு போர்க்களம். அந்த போர்க்களத்தின் போது ரசூலா என்ன செய்றாங்க, இந்த சம்பவத்தை நினைவூட்டுறாங்க. அந்த நேரத்தில் ஒரு மனிதர் என்ன செய்றாரு, வீர தீரமா போர் செய்றாரு, மக்களை எதிரிகளை வெட்டி வீழ்த்துறாரு, கடுமையான முறையில் போர் செய்கிறாரு. அப்போ ரசூல்லா அந்த நேரத்தில் நீங்கள் நரகவாசியை பார்க்க விரும்புகிறீர்களா, இவரை பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. உடனே சஹாபாக்கள் யோசிக்கிறாங்க, என்னடா இவர் இஸ்லாத்திற்காண்டி கடுமையான முறையில் போர் செய்கிறாரு, இவரை பார்த்து ரசூல்லா நரகவாசின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை பின்தொடர்ந்து அவரை என்ன செய்றாங்க, பார்க்குறாங்க. பார்க்கக்கூடிய வேளையில் அவர் என்ன செய்றாரு, கடுமையான முறையில் எதிரிகளை வெட்டி வீழ்த்துறாரு. அந்த போர் செய்வது முதலானவராக இருக்கிறார், கடுமையான முறையில் போர் செய்கிறாரு. இப்படி செய்யக்கூடிய வேளையில் அவருக்கும் என்ன செய்யுது, அவர் அந்த போர் செய்யும் பொழுது அவருக்கும் என்ன செய்யுது, காயங்கள் ஏற்படுது, கடுமையான முறையில் தாக்கப்படுறாரு. அப்போ அவருக்கு ஏற்பட்ட அந்த தாக்கத்தின் காரணமாக அவரால் அந்த தாக்கத்தை, அந்த காயத்தை பொறுத்து கொள்ள முடியாமல் என்ன செய்றாரு, அவர் தான் வைத்திருந்த அந்த ஆயுதத்தை என்ன செய்றாரு, வைத்துக் கொண்டு தன்னைத்தானே தற்கொலை செய்து கொள்கிறார். அப்போதான் ரசூ சஹாபாக்கள் உணர்ந்து கொள்றாங்க, அவர் இவர் தற்கொலை செய்து கொள்கிறாரு. அவர் செய்த காரியங்கள் என்பது மிகப்பெரியது. போர்க்களத்தில் போர் செய்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஆக அந்த காலத்திலே அவர் தன்னுடைய வலியின் காரணமாக, தனக்கு ஏற்பட்ட அந்த காயத்தின் காரணமாக வலி தாங்க முடியாமல் தன்னைத்தானே தற்கொலை செய்து கொள்கிறார். ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல சொல்றாங்க, ஒருவனுடைய இறுதி முடிவு என்பது அவனுடைய செயல்பாட்டை வைத்து இருக்குது. அப்பொழுது நம்முடைய இறுதி முடிவு எப்படி இருக்கணுமா, நல்ல விதமாக இருக்கணும், இனிதாக இருக்க வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹ் நினைச்சாங்க. இந்த இடத்துல நமக்கு விளக்கம் அளிக்கிறாங்க. இன்னொரு செய்தி மூலம் ரசூலுல்லாஹ் நினைச்சாங்க, நமக்கு ஒரு பாடம் சொல்றாங்க. ஒரு முறை ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க, சஹாபாக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு ஜனாசா கடந்து செல்லப்படுது. அப்படி கடந்து செல்லப்படும் பொழுது மக்கள் எல்லாம் அந்த ஜனாசாவை பற்றி புகழ்ந்து பேசுறாங்க. அவர் செய்த நற்காரியங்கள் நற்காரியங்களை பற்றி, அவர் செய்த செயல்பாட்டை பற்றி உயர்த்தி பேசுறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இவருக்கு உறுதியாகிவிட்டது அப்படிங்கிறாங்க. அப்போ சிறிது நேரம் கழிது, கொஞ்ச நேரம் கழித்ததற்கு பிறகு இன்னொரு ஜனாசா கடந்து செல்லப்படுது. அப்பொழுது இன்னொரு ஜனாசா கடந்து செல்லப்படுது, மக்கள் எல்லாம் அந்த ஜனாசாவை பற்றி இகழ்ந்து பேசுறாங்க, அவர் செய்த தீய செயல்பாட்டை பேசுறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இவருக்கும் உறுதியாகிவிட்டது அப்படிங்கிறாங்க. அந்த நேரத்தை உமர்லாம் கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், எது உறுதியாகிவிட்டது? முதல் முறையாக ஒரு ஜனாசா கடந்து செல்லப்பட்டது, அவர்களை பற்றி நீங்கள் உறுதி செய்யப்பட்டது என்று சொன்னீங்க. மறுபடியும் ஒரு ஜனாசா கடந்து செல்லப்பட்டது, அதற்கும் உறுதி செய்யப்பட்டது என்று சொன்னதற்கான காரணம் என்ன என்னவென்று கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் அந்த இடத்தை விளக்கம் வைக்கிறாங்க. முதல் முறையாக ஒரு ஜனாசா கடந்து செல்லப்பட்டது அவருடைய செயல்பாட்டை வைத்து, அவருடைய நல்ல காரியங்களை வைத்து, அவருடைய அமல்களை வைத்து அவருக்கு சொர்க்கம் உறுதி செய்யப்பட்டது. அதே நேரத்தில் இன்னொரு ஜனாசா கடந்து செல்லப்பட்டது, அந்த தீய எண்ணங்களை கொண்ட, தீய காரியங்களை கொண்ட அந்த மனிதர் அந்த செயல்பாட்டினால் அவர்களுக்கு நரகம் உறுதி செய்யப்பட்டது என்று ரசூலுல்லாஹ் அந்த இடத்தை விளக்கம் அளிக்கிறாங்க. ஆக இந்த செய்தி மூலமாக நமக்கு பெறக்கூடிய பாடம் என்ன?
நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறோம். வாழுகின்ற அந்த நேரத்தில் நம்முடைய செயல்பாட்டை வைத்துதான் சொர்க்கமா நரகமா என்று உறுதி செய்யப்படும். நம்முடைய முடிவு எப்படி இருக்கணும்? நல்ல விதமாக இருக்கணும். அதே போன்று ரசூலா சொல்றாங்க, இப்வாசு குல்லு அபதின் அலா மாமாத்த அலை, ஒரு அடியானுடைய அந்த இறக்கும் போது இருந்த அந்த மனநிலையே நாளை மறுமையில் எழுப்பப்படுவார். இந்த உலக வாழ்க்கையில் ஒருவனுடைய ஒரு அடியானுடைய இறப்பு இருக்குல்ல, அந்த இறப்பு என்பது எப்படி அவன் எந்த எந்த நோக்கத்திற்காக எந்த எண்ணத்திற்காக அவனுடைய மரணம் இருக்கிறதோ அதே போன்றுதான் நாளை மறுமையிலும் எழுப்பப்படுவார். இந்த உலகத்தின் நல்ல அமல்கள் கொண்டவர்களாக, நல்ல காரியங்களை கொண்டவர்களாக, தொழுகையை நிறைவேற்றி இன்னபிற அமல்களை செய்தவர்களாக, மார்க்கத்திற்கு முரணான அந்த காரியத்தை செய்ய மார்க்கத்திற்கு முரணான அந்த காரியத்தை விட்டு விலகியவர்களாக தன்னுடைய அமல்களை அதிகப்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்வான் என்று சொன்னால் அவன் அதற்கேற்றாகவும் நாளை மறுமையில் எழுப்பப்படுவார். அதே நேரத்தில் இந்த உலக வாழ்க்கையில் ஒரு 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 மனிதனுடைய அந்த இறப்பு என்பது நடிகனுக்கு பின்னாடி இன்ன பிற மார்க்கத்திற்கு முரணான தாம் போன போத போதையில் அவன் போயிருப்பான் என்று சொன்னால் அதற்கேற்றாற்போல் அவனுடைய நாளை மறுமையுடைய எழுப்பு இருக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே, இபாசு குல்லு அபதின் அலா மாமாத்த அலைஹி, ஒரு அடியான் இறக்கும் போது இருந்த மனநிலை, அவன் இறக்கும் போது என்ன மனநிலை இருக்கிறானோ அதே மனநிலை நாளை மறுமையில் எழுப்பிடுவார். இன்றைக்கு கெட்ட எண்ணத்தோடி மார்க்கத்திற்கு முரணான ஒரு காரியத்தை செய்தவனாக அவனுடைய மரணம் இருக்கும் என்று சொன்னால், மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த காரியத்தை செய்தவனாக இருந்தால் அதற்கேற்றால் அவன் எழுப்பப்படுவான். அதே நேரத்தில் அவனுடைய எண்ணங்கள் சிறுக்கை வைத்தவனாக இன்ன பெரிய மார்க்கத்திற்கு முரணான அந்த காரியத்தோடு அவன் மரணிப்பான் என்று சொன்னால் அதற்கு ஏற்றாற்போல் அவன் நாளை மறுமையில் எழுப்பப்படுவான் என்பதாக ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லித்தராங்க. ஆக இந்த செய்தி நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்ன? இந்த உலக வாழ்க்கையில் மனிதனுடைய அந்த எண்ணங்கள் எல்லா நேரத்திலும் நல்ல விதமாக இருக்கணும். அவன் மார்க்கத்திற்கு முரணான எந்த ஒரு காரியத்தையும் செய்துவிடக்கூடாது. அவன் எல்லா நேரத்திலும், ஏன்னா எந்த நேரத்தில் மரணம் வரும் என்று யாராலும் சொல்ல இயலாது. இன்றைக்கு நம்ம இருக்கிறோம், நாளைக்கு இருப்போமா என்று தெரியாது, நாளை மறுநாள் இருப்போமா என்று தெரியாது, அடுத்த வருடம் இருப்போமா என்று தெரியாது. இப்படி நமக்கென்று மரணம் என்ற அந்த தருணம் நிச்சயம், அது எப்பொழுது என்று யாருக்கும் தெரியாது. அந்த மரணம் வருவதற்கு முன்னதாக நம்முடைய வாழ்க்கையை நாம் பக்குவப்படுத்த வேண்டும். அல்லாஹும் தூதரும் காட்டி தந்த அந்த அடிப்படையில் நம்முடைய செயல்பாட்டை நாம் என்ன செய்யணும், உயர்த்த வேண்டும். அதே போன்று நம்முடைய மரணம் என்பது முஸ்லிம்களாக தவிர நாம் மரணிக்க கூடாது. அதை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன், அதாவது ரசூலுல்லாஹ் ஒரு செய்தியில சொல்றாங்க, லா யமூதன்ன அஹதுக்கும் இல்லா வஹுவ யுஹ்சினுன், ஒரு அடியான் இறப்பதற்கு முன்னதாக மூன்று நாள் முன்னதாக அவன் அல்லாஹ் குறித்து நல்லெண்ணம் கொள்ளாமல் இறக்க வேண்டாம், மரணிக்க வேண்டாம் என்பதை ரசூலுல்லாஹ் நினைக்கிறாங்க, வலியுறுத்துறாங்க. நம்ம என்றைக்கு மௌத்தாவும் என்று நமக்கு தெரியாது. ஆனால் அந்த அடியானுடைய அந்த மூன்று நாட்கள் இருக்குதே, அந்த மூன்று நாட்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கணுமா, அல்லாஹ்வை குறித்ததாக இருக்கணும், நல்லெண்ணம் கொண்டதாக இருக்கணும். அப்படி அல்லாமல் அவன் மரணிக்க வேண்டாம் என்பதை ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, இந்த இடத்தை விளக்கம் அளிக்கிறாங்க. அதே போன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நம்பிக்கை கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுவை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள், அதே நேரத்தில் முஸ்லிம்களாக தவிர மரணித்து விடாதீர்கள் என்ற எச்சரிக்கை அல்லாஹ் சொல்றான். நம்முடைய இறப்பு எப்படி இருக்கணுமா? முஸ்லிம்கள் முஸ்லிம்களாகவே இருக்க வேண்டும், அதை தாண்டி முஸ்லிம்களாக தவிர நீங்கள் மரணித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகிறான். ஆக நம்முடைய இறப்பு என்பது, இந்த இறுதி என்பது முஸ்லிம்களாக தவிர நம்முடைய மரணம் இருக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் ஒரு சம்பவத்தை விளக்கம் அளிக்கிறாங்க. பனு நஜ்ஜை குலத்தை சார்ந்த ஒரு மனிதர், அவர் என்ன செய்கிறாரு? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார். ரசூலுல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு ரசூலுல்லாஹ்விற்கு எழுத்தாளராக இருக்கிறார். இன்னும் இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் அவர் என்ன செய்கிறாரு? இஸ்லாத்தில், அதாவது குர்ஆனில் சொல்லக்கூடிய அந்த பெரும் பெண்ண பெண்ணம்பெரிய அத்தியாயங்களை, அல் பக்ரா, ஆல் இம்ரான் சொல்லக்கூடிய அந்த அத்தியாயங்களை மனப்பாடம் செய்தவர். அவர் என்ன செய்ய குர்ஆனை மனனம் செய்தவராக இருக்கிறார். அதே போன்று அவர் என்ன செய்றார்? ரசூலுல்லாஹ்விற்கு எழுத்தாளராகவும் இருக்கிறார். கொஞ்ச நாள் கழித்து என்ன செய்றாரு? பழைய யூத மார்க்க அவர் இருக்கக்கூடிய மார்க்கத்துக்கு என்ன செய்றாரு? திரும்பி செல்கிறார். உடனே அந்த அங்குள்ள மக்கள் எல்லாம் என்ன செய்றாங்க? பெருமை அடிக்கிறாங்க. பாத்தியா, ரசூலுல்லாஹ்ட்ட இருந்த அந்த மனிதர் எங்கள்கிட்ட வந்துட்டார் என்று என்ன செய்றாங்க? பெருமை அடித்துக் கொள்றாங்க, மாறு தட்டி கொள்றாங்க. அவருடைய இறுதி தருணம் வருது. அந்த தருணத்தில் அவர் என்ன செய்றாரு? அந்த யூத மதத்திலே மரணித்து விடுகிறார். மரணித்ததற்கு பிறகு அந்த அடியான என்ன செய்றார்? அந்த அந்த யூத அந்த வேதக்காரன் என்ன செய்றாரு? அடக்கி விட்டு வராங்க. வடவி அடக்கி விட்டு மாலை நேரத்தில் அடக்கி விட்டு வராங்க. காலை நேரத்தில் அந்த கபூர் அவரை வீசி விடுகிறது வேதனையின் காரணமாக. இதே போன்று மூன்று முறை மூன்று நாட்களும் இதே போன்று நடக்குது. அப்புறம் ரசூலுல்லாஹ் அந்த நேரத்தில் உணர்த்தாங்க மக்களுக்கு, ஒருவனுடைய இறப்பு என்பது அல்லாஹ் குறித்து இல்லாமல் அவன் இஸ்லாத்தில் மரணிக்காவிட்டால் அவனுடைய மறுமையுடைய வாழ்க்கை நாசமாகிவிடும் என்பதை ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க? அந்த யூதனுடைய அந்த வேத கதையுடைய சம்பவத்தை ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க? நினைவூட்டுறாங்க. ஆக இதுவெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பக்குவப்படுத்தக்கூடிய விஷயம். நம்முடைய வாழ்க்கையை இன்றைக்கு நாம நல்ல விதத்தில் வாழ்ந்து வரோம், நன்மைகளை செய்து வருகிறோம். நம்முடைய உள்ளங்கள் எப்பொழுது மாறும் என்று சொல்ல இயலாது. ஆக எல்லா நேரத்திலும் நாம் என்ன செய்யணும்? நல்லெண்ணம் கொண்டக்கூடியவர்களாக, இஸ்லாத்தின் அடிப்படையில் வாழக்கூடியவர்களாக நாம் என்ன செய்யணும்? நாம் பக்குவப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கும். ரசூலுல்லாஹ்விற்கு எழுத்தாளர், அதிலும் குறிப்பாக குர்ஆனை மனனம் செய்தவர், அவருடைய நிலை எப்படி மாறுகிறது கொஞ்சம் யோசித்து பாருங்க. இன்றைக்கு நம்மோடு நம்ம நம்ம இடத்துல இருக்கக்கூடிய பெரியவங்களை எடுத்துக்கொள்ளுங்க. அவங்க என்ன செய்றாரு? அந்த சின்ன சின்ன வயசுல என்ன செய்றாரு? சில காரியங்களை செய்து நம்ம பெரிய பெருசாக வரும்போது பார்த்துக்கலாம், நமக்குன்னு ஒரு காலங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்றோம்? நம்ம கடந்து போறோம். அப்படி நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடந்து விடவும் கூடாது. அதே போன்று இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் நமக்கென்று வயசு இருக்கு, நம்ம வரும்போது பார்த்துக்கலாம் என்று நாம் என்ன செஞ்சிடக்கூடாது? நம்முடைய வாழ்க்கையை நாம் அலட்சியப்படுத்தி விடக்கூடாது. இன்றைக்கு நம்ம மரண செய்தியை கேள்விப்படுறோமா இல்லையா? இன்றைக்கு சின்னஞ்சிற வயசெல்லாம் என்ன செய்யுது? மரணம் வருது. அந்த செய்தியெல்லாம் கேட்கும் பொழுது நமக்கே பதட்டமா இருக்கு, அப்படிதானே? ஒரு சின்ன அதாவது ஹார்ட் அட்டாக்னு சொல்றாங்க, வயது முப்பது நாற்பது தான் இருக்கும். ஏன் அதிகமான மரண சம்பவங்களை நாம கேள்விப்படுறோம். ஆக மரணம் யாருக்கு எப்பொழுது வரும் தெரியாது. ஆக அந்த மரணம் என்ற அந்த தருவாயில் நம்முடைய நிலை எப்படியாக இருக்கணும்? மார்க்கத்தின் அடிப்படையில் அல்லாஹ் குறித்த நல்லெண்ணம் கொண்டவர்களாக இனிதாக இருக்க வேண்டும். அதே போன்று ரசூலுல்லாஹ் ஏராளமான சம்பவத்தின் மூலமாக நமக்கு என்ன செய்றாங்க? பாடம் புகட்டுறாங்க. அதே தருணத்துல ஒரு ஒரு யூதருடைய சிறுவன், அந்த யூத சிறுவன் ரசூலுல்லாஹ்ட்ட பணிபுரிஞ்சு வராரு. அந்த சம்பவத்தை மக்களுக்கு மத்தியில் விளக்கம் அளிக்கிறாங்க. எந்த அளவுக்கு அனஸ் அவங்க தான் இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. அந்த யூத சிறுவன் என்ன செய்றாரு, நோயுற்று கிடக்குறாங்க. ரசூலுல்லாஹ் வழக்கமா பள்ளியாசலுக்கு யார் வராட்டாலோ அல்லது தன்னிடத்தை வேலையை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்க வராட்டினா என்ன செய்வாங்க, விசாரிப்பது என்பது ரசூலுல்லாஹ்ட்ட வழக்கமாக இருந்துச்சு. அதே போன்று இந்த யூத சிறுவன் என்ன செய்றாரு, தன்னுடைய அந்த பணிவிடை செய்யக்கூடிய அந்த யூத சிறுவன் நோயுற்று இருக்கிறாரு. உடனே என்ன செய்றாரு ரசூலுல்லாஹ் அந்த யூத சிறுவனை பார்க்க போறாங்க. பார்த்து விட்டு அவங்க நலம் விசாரித்து விட்டு அவருக்கு அவருக்கு மத்தியில் என்ன செய்றாங்க, இந்த இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்றாங்க. உடனே அந்த யூத சிறுவன் என்ன செய்றாரு, தன்னுடைய தந்தையை பார்க்குறாங்க. அப்போ அந்த தந்தையும் சொல்றாரு, நீ அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ரசூலுல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படிங்கிறாங்க. உடனே அந்த சிறுவன் என்ன செய்றாரு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ரசூலுல்லாஹ் அந்த நேரத்தை அல்லாஹ்வை புகழ்ந்தவர்களாக, அல்லாஹ் இந்த மனிதனுக்கு இஸ்லாத்தை கொடுத்த உனக்கே எல்லா புகழும் என்று ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல என்ன செய்றாங்க, புகழ்ந்து அந்த மனிதனை அந்த அந்த இஸ்லாத்தை எடுத்து சொல்லி அவர்கள் இஸ்லாத்தை ஏற்க வைக்கிறாங்க. ஆக இந்த செய்தியின் மூலமாக நமக்கு பெறக்கூடிய பாடம் என்ன, ஒருவர் நோயுற்று கிடக்கிறார். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, இஸ்லாத்தை சொல்றாரு. அவர் அந்த இஸ்லாத்தை ஏற்றதின் காரணமாக சொர்க்கவாசியா மாறுகிறார். இந்த நிலையானது இப்படி இருக்கு. முதலில் ஒரு சம்பவத்தை சொன்னேனே, ரசூலுல்லாஹ்ட்ட எழுத்தாளராக இருந்த ஒரு மனிதன் என்ன செய்றாரு, கடைசி நேரத்தில் அவனுடைய இறுதி தருணமானது நரகத்திற்குரிய செயலாக மாறிவிடுகிறது. ஆக இந்த பாடங்கள் எல்லாம், இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம், நம்முடைய மரணம் என்பது, நம்முடைய இறுதி தருணம் என்பது நல்ல விதமாக இருக்கணும், இஸ்லாத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, இதன் மூலமாக நமக்கு உணர்த்துறாங்க. அதே போன்று ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய தந்தை அபுதாலிப் அவங்க அபுதாலிப் இருக்காங்கல்ல, அவருடைய மரணம் செய்தி நமக்கு தெரியுமா இல்லையா? ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அந்த தன்னுடைய பெரிய தந்தை இடத்துல என்ன செய்றாங்க, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கோ, இறைவனை இறைவனை ஏற்றுக்கொள் என்று அவங்களுக்கு மத்தியில் என்ன செய்றாங்க, இந்த இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்றாங்க. அந்த நேரத்தில் என்ன செய்றாங்க, அந்த அப்துல் முத்தலிப் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட இரண்டு மனிதர்கள் என்ன செய்றாரு, அபு ஜஹல் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதரும் இன்னொரு மனிதன் என்ன செய்றாரு, அவருடைய மண்டையை என்ன செய்றாங்க, கழுவுறாங்க. நீ அப்துல் முத்தலிப்புடைய மார்க்கத்தை புறக்கணிக்கிறீரா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்க, மிரட்டுறாங்க. உடனே அப்துல் முத்தலிப் என்ன செய்றாரு, அபுதாலிப் என்ன செய்றாரு, தான் அந்த தன்னுடைய தந்தை மார்க்கத்திலே மரணித்து விடுகிறார். அதன் காரணமாக நரகவாசியாக மாறிவிடுகிறார். ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அந்த நேரத்தில் அப்பொழுது அந்த நேரத்தை தடை வரவில்லை. அப்போ அது அதற்கப்புறம் தான் என்ன செய்யுது, அல்லாஹ் தடை விதிக்கிறான். யார் இணை வைத்தவர்களாக மரணம் மரணிக்கிறாரோ அவர்களுக்கு பாவமன்னிப்பு தேடுவது தடை என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு வசனத்தின் மூலமாக விளக்கம் அளிக்கிறான். ஆக இந்த செய்தி நமக்கு பெறக்கூடிய பாடம் என்ன, ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய தந்தை அவர்களுக்கு என்ன செய்கிறார், இந்த இஸ்லாம் கிடைக்கவில்லை. ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த மார்க்கத்தை தந்திருக்கிறான். இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நாம நம்முடைய வாழ்க்கையை நாம் எப்படி பக்குவப்படுத்த வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் நாம் இந்த இஸ்லாத்தை பற்றி அறிந்து அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் என்ன செய்யணும், செயல்படுத்த வேண்டும். நம்முடைய இந்த உலகத்தில் வாழும் பொழுது நமக்கென்று எப்பொழுது மௌத் மரணம் வரும் தெரியாது. அந்த மரணம் வருவதற்கு முன்னால் நம்முடைய வாழ்க்கையை நாம் என்ன செய்யணும்? அமல்களால் அலங்கரிக்க வேண்டும். அனுதினமும் எல்லா நேரத்திலும் அல் மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடியவர்களாக, இன்ன பிற அமல்களை செய்யக்கூடியவர்களாக, மார்க்கம் எதையெல்லாம் தடை செய்கிறதோ அந்த காரியத்தை விட்டு விலகியவர்களாக நாம் எல்லா நேரத்தையும் கடக்கும் பொழுது நம்முடைய இறுதி தருணமானது நல்ல விதமாக அமையும். அதே போன்று இந்த உலகத்தில் நாம் போன போக்கில் வாழ்ந்தோம் என்று சொன்னால் நமக்குன்னு மரணம் வரும்போது பார்த்துக்கலாம், நமக்குன்னு ஒரு காலங்கள் வருவோம், அந்த காலங்கள் வரும்போது பார்த்துக்கலாம் என்று நாம் அலட்சியமாக இருந்துவிடக்கூடாது. அப்படி அலட்சியமாக இருந்தால் நம்முடைய இறுதி நிலை என்பது கேள்விக்குறிதான். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். அதே போன்று ரசூல் அனுசரிறாங்க, இந்த இஸ்லாத்தை நாம் ஏற்றிருக்கிறோம், இந்த மார்க்கத்தை ஏற்றிருக்கிறோம், அதற்கென்று ஒரு ஏராளமான அதிகமான துவாக்களையும் நம்ம என்ன செஞ்சிருக்காங்க, சொல்லி தந்திருக்கிறாங்க. அல்லாஹ்வே தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டும் பொழுது, ரப்பனா லா துஸிய குலூபனா பகத இத ஹலை ஹதைத்தனா வ ஹப்லனா மில்லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹாப். என்னுடைய இறைவா, எனக்கு நேர்வழி காட்டிய பின் என்னுடைய உள்ளங்களை தடம்புள்ள செய்து விடாதே. ரசூலுல்லாஹ் இன்னொரு செய்தியின் மூலமாக சொல்றாங்க, யா முகல்லிபுல் குலூப் சப்பித் கல்வி அலா தீனிக், உள்ளங்களை புரட்டக்கூடிய எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தில் நிலை பெற்றவாக என்று ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அடிக்கடி இந்த துவா என்ன செய்றாங்க, சஹாபாக்கள் மத்தியில நினைவூட்டுவாங்க. நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன செய்யணும், இந்த துவாக்களை எல்லாம் அதிகமான முறையில் என்ன செய்யணும், செய்யக்கூடியவர்களா இருக்கணும். நம்ம இன்னைக்கு என்ன செய்றோம், நாம் போன போக்கில் இன்றைக்கு நம்ம நம்ம மக்கள் என்ன செய்றாங்க, ஒன்று மார்க்கத்திற்கு முரணான அல்லாவிற்கு இணையான பல்வேறு விதமான காரியத்தை செய்யக்கூடியதாக ஒரு சாரார், அதே நேரத்தில் இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் தம்முடைய வாழ்க்கையில் போதைக்கு இன்ன பிற மார்க்கம் எதையெல்லாம் தடை செய்கிறதோ அந்த காரியத்தில் மூழ்கி கிட மூழ்கி கிடக்கக்கூடியவர்களாக இன்னும் ஒரு சாரார் என்ன செய்றாங்க, மொபைல் போனிலே அதிலே மூழ்கி கிடக்கக்கூடியவர்களாக, வீணான காரியத்தில் மூழ்கி திளைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆக இந்த காரியம் இந்த காரியத்தோடு நம்முடைய மரணம் இருக்கும் என்று சொன்னால் இதே போன்றுதான் நாளை மறுமையில் நாம் எழுப்பப்படுவோம். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். அதே போன்று ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, ஒரு அடியானுடைய இறப்பு இருக்குல்ல, அந்த இறப்பு என்பது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறு அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஒரு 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 ஆள் மரணிக்கக்கூடிய தருவாளை இருக்கிறாரு, அப்படி இருக்கக்கூடிய வேலையில என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக் கொடுங்க. அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த வார்த்தையை கூறும் பொழுது அவன் என்றைக்காவது ஒரு நாள் சொர்க்கத்தை அடையக்கூடும் என்று ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, போதனை அளிக்கிறாங்க. ஆக இதை எதற்கு நாம் சொல்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்னென்ன பாவங்களை செய்கிறோமோ அந்த பாவத்திற்கு கண்டிப்பான முறையில் அதற்கென்று அல்லாஹ் நமக்கு தண்டனை தருவான். அதே நேரத்தில் இந்த அல்லாஹ் ஏற்றுக்கொண்டக்கூடிய இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த வார்த்தையை நாம் கூறுவதன் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொர்க்கத்தை வழங்குவான் என்பதாக ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, சொல்லித்தராங்க. ஆக நம்முடைய வாழ்க்கையில் நாம் மரணம் அடையக்கூடிய அந்த வேளையில் நம்முடைய இறுதி தருவாய் என்பது இஸ்லாத்தை ஏற்றவர்களாக, அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொண்டவர்களாக நம்முடைய மரணம் இருக்க வேண்டும். இன்றைக்கு என்ன செய்றோம், இன்றைக்கு மக்களுக்கு மத்தியில அந்த ஷிர்க் என்ற அந்த விஷயத்துல பொடும்போக்கா இருக்கிறாங்க. நம்ம நம்ம ஊரில் வாழக்கூடிய பெரும்பாலானோர் என்ன செய்றாங்க, இன்றைக்கு அல்லாஹ்விற்கு இணையான பல்வேறு விதமான காரியத்தை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்.
இன்றைக்கு நம்ம ஏராளமான காரியத்தை பார்க்கிறோம். ஏதாச்சும் ஒரு ஒரு காரியத்தை வைத்து அல்லாஹ்விற்கு இணையான பலதரப்பட்ட காரியங்களை செய்கிறார்கள். அதை அதோடு நம்முடைய மரணம் இருக்கும் என்று சொன்னால் நாம் ஒரு காலம் வெற்றி அடைய முடியாது. ஏனென்றால் சிறுக்கை பற்றி நாம் ஏராளமான செய்திகளை சம்பவத்தை நமக்கு நினைவில் இருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டும் பொழுது, ஒமை இஷ்ரிக் பில்லாஹ் ஃபக்கத் ஹர்ரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னா, யார் அல்லாஹ்விற்கு இணை வைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான். நமக்கு நாம் அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடிய நிலையில் நாம் மரணிக்குவோம் என்று சொன்னால் நம்முடைய நிலையானது நிரந்தர நரகம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அதே போன்று நாம் என்னென்ன காரியத்தை செய்தாலும் அந்த காரியம் என்பது இந்த இணை வைத்தல் தடையாக்கிவிடும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, முகம்மதே, நீர் இணை வைத்தாலும் லைன் அஷ்ரக்த ல யஹ்பதன்ன அமலுக், நபியே நீர் இணை வைத்தாலும் உமது நல்லறம் அழிந்துவிடும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிக்கு எச்சரிக்கை செய்கிறார். ரசூலுல்லாஹ் இணை வைக்க போறது கிடையாது. இருப்பினும் ரசூல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரசூலுல்லாஹை உணர்த்தி மக்களுக்கு பாடம் நடத்துகிறான். நம்முடைய வாழ்க்கையில் நாம் இணை வைத்தல் என்ற அந்த வார்த்தை நம்முடைய இருந்து விடக்கூடாது, அந்த எண்ணம் இருந்து விடக்கூடாது. அப்படி இருந்த இருந்து நம்முடைய மரணம் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய நிலையானது நாளை மறுமையில் நரகத்திற்குரியதாக ஆகிவிடும். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். ஆக இந்த இணை வைத்தல் என்ற அந்த விஷயத்தை விட்டு விலகியவர்களாக நம்முடைய தந்தையாக இருக்கலாம், நம்முடைய பெற்றோர்களாக இருக்கலாம், நம்முடைய அண்ணன் தம்பியாக இருக்கலாம், நம்முடைய தெருமக்களாக இருக்கலாம், யாரெல்லாம் இந்த இணை வைத்தல் விஷயத்துல பொடும்போக்கா இருக்காங்க அவங்களுக்கு மத்தியில் நாம் என்ன செய்யணும்? இந்த இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்லணும். அல்லாஹ்விற்கு இணை வைத்தலை பற்றி, இணை வைத்தல் என்பது நிர நிரந்தர நரகத்திற்குரியது என்று அவர்களுக்கு மத்தியில் நாம் சொல்ல வேண்டும். அப்படி நம்முடைய மரணம் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை என்பது நரகத்துக்குரியதாக என்ற அந்த எச்சரிக்கையோடு நம்முடைய வாழ்க்கையில் பயணிக்க வேண்டும். அதே போன்று இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் தம்முடைய வாழ்க்கையில் அந்த போதை பழக்க வழக்கத்திலிருந்து விடுபட வேண்டும். இன்றைக்கு அந்த சில பகுதிகளில் என்ன செய்றாங்க, அல்லாஹ்விற்கு பயம் இல்லாமல் இன்றைக்கு சாதாரணமான முறையில் என்ன செய்றாங்க, அந்த போதையில் அடிக்ட் ஆகக்கூடிய நிலைமையை நாம் பார்க்கிறோம். அதற்கென்று பல்வேறு பொருட்களை வைத்திருக்கிறாங்க. இன்றைக்கு சர்வ சாதாரணமாக செய்கிறாங்க. அவங்க கேட்டால் என்ன சொல்றாங்க, இதான் எனக்கு பழகிட்டுப்பா, இதெல்லாம் என்ன என்னால் விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதாரணமான முறையில் என்ன செய்றாங்க சொல்லக்கூடிய நிலைமை. அதே போன்று அன்றைக்கு தாவா செய்யக்கூடிய நிலைமை. ஒருவர் என்ன செய்றார், கேம் விளையாண்டு இருக்காரு, ஃப்ரீ ஃபயர் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த கேம் விளையாடுறாரு. அப்படி விளையாடக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன செய்றோம், இந்த மார்க்கத்தை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும் அப்படிங்கிற ஒரு டைம் கேட்குறோம் அப்படின்னு சொல்றாரு. அப்படிலாம் முடியாது பாய், இந்த நாங்கள் டோர்னமெண்ட் நடத்திட்டு இருக்கோம், இந்த டோர்னமெண்ட் முடிஞ்சு எங்களை வந்து என்ன செய்யுங்க சந்திக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இருக்கக்கூடிய நிலைமை பார்க்கிறோம். ஆக இஸ்லாத்தை பற்றி இன்றைக்கு என்ன செய்றாங்க, சரிவர புரியாமல் இருக்கிறாங்க. ஆக நம்முடைய வாழ்க்கையில் இந்த இப்போ சிறு வயசுல மரணம் வராது என்று யாராலும் சொல்ல இயலாது. நாம் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடிய அந்த வேளையில் நம்முடைய மரணம் வந்தால் நம்முடைய நிலை எப்படி இருக்கும்? நாம் இணை வைத்தலான முறையில் நம்முடைய மரணம் இருந்தால் நம்முடைய மறுமையுடைய வாழ்க்கை என்னவாக இருக்கும்? நம்முடைய இறுதி தருவாய் என்பது நல்ல விதமாக இருக்கணும். இஸ்லாத்தை ஏற்றவர்களாக அல்லாஹ் குறித்து நல்லெண்ணம் கொண்டவனாக நம்முடைய மரணம் இருக்கும் என்று சொன்னால் நாம் நாளை மறுமையில் வெற்றி அடைவோம். அதே போன்று ரசூலுல்லாஹ் ஒரு துவாவையும் சொல்லித் தராங்க. அல்லாஹும் அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ வதிக மஸ்ததஅது அபூலக பினிஅமதிக அலைய வ அபூலக பினிஅமதிக அலைய வ அபூலக பிதன்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனுப இல்லா அன்த. இந்த துவாவை ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, மக்களுக்கு சொல்றாங்க. சொல்லிவிட்டு சொல்றாங்க, இந்த துவாவை யார் காலையில் ஓதுறாங்க, காலையில் ஓதி மாலையில் அவனுடைய மரணம் இருக்கும் என்று சொன்னால் அவன் சொர்க்கவாசி என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதே நேரத்தில் மாலை நேரத்தில் அவன் ஓதிவிட்டு காலையில் மரணிப்பான் என்று சொன்னால் அவனும் சொர்க்கவாசி என்று ரசூலுல்லாஹ் நினைச்சாங்க, சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. ஆக இந்த துவாவெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் மனனம் செய்தவர்களாக எல்லா நேரத்திலும் இந்த துவாவை ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். ரசூலுல்லாஹ் இன்னும் சில துவாக்களை சொல்லித் தராங்க. அந்த துவாக்களை நாம் சொல்லிவிட்டு நம்முடைய மரணம் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய மரணம் என்பது இனிதாக இருக்கும். இந்த ஒரு ஒருவனுடைய மரணம் மரணத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய அந்த மண்ணறை, நாளையுடைய மறுமையுடைய வாழ்க்கை, இந்த இரண்டும் நிரந்தரமானது. வலல் ஆஹிரத்து ஹைருல் லக்க மினல் ஊலா, இந்த உலகத்தை விட நாளை மறுமைதான் நிரந்தரமானது, அதுதான் நிலையானது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக இந்த உலகத்தில் மரணம் என்ற அந்த இறுதி தருணம் நல்ல விதமாக அமைந்தால்தான், இன்றைக்கு நாம் அடக்கி விட்டு செல்லக்கூடிய அந்த நேரத்தில் நாம் இறந்துட்டோம், நம்ம இறந்ததற்கு பிறகு நம்ம அடக்கி விட்டு செல்வார்களே, அந்த நேரத்தில் எதுவுமே நம்ம இடத்துல இருக்காது. வா எபுகா சலாசத் மையத், ஒரு மையத்திற்கு பின்னாடி, ஓ இறந்த அடியானுக்கு பின்னாடி மூன்று காரியங்கள் பின்தொடரும். ஓ அகலுகு, அவனுடைய குடும்பம் அவனை பின்தொடரும். ஓ மாலுகு, அவனுடைய செல்வம் அவனை பின்தொடரும். ஓ அமலுகு, அவனுடைய அமல் அவனை பின்தொடரும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு அந்த மனிதனை அடக்கிட்டு சொல்வார்களே, அந்த நேரத்தில் அவனுடைய செல்வம் அவனை விட்டு பிரிந்து விடும், அவனுடைய குடும்பம் அவனை விட்டு பிரிந்து விடும். அவனிடத்தில் கடைசி வரையிலும் நாளை மறுமை என்ற வாழ்க்கை வரையிலும் இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று ஓ எபுகா அமல், அவனிடத்தில் இந்த அமல் மட்டும்தான் நிலைத்திருக்கும் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நாம் இந்த உலகத்தில் மரணிக்கிறோம், மரணித்ததற்கு பிறகு எந்த ஒரு காரியம் நம்ம இடத்துல வராது. நாம் செஞ்ச செயல்பாடு, நாம் செய்யக்கூடிய நற்காரியங்கள், நாம் செய்யக்கூடிய அந்த செயல்பாட்டிற்கு ஏற்றால் போல்தான் நம்முடைய மன்னரை வாழ்க்கை தீர்மானிக்கப்படும். அந்த அடக்கி விட்டு சொல்வார்களே, அந்த நேரத்தில் மலக்குமார்கள் வருவார்கள், வந்துவிட்டு நம்ம இடத்துல கேள்வி கேட்பாங்க. மண் ரப்புக்கு, உன்னுடைய இறைவன் யார்? மா தீனுக்கு, உன்னுடைய மார்க்கம் என்ன? மண் நபிக்கு, உனக்கு உனக்கு அனுப்பப்பட்ட அந்த மனிதர் நபி யார் என்றெல்லாம் கேள்வி எழுப்பப்படும். இந்த உலகத்தில் நல்லவர்களாக நல்ல விதமாக மரணத்தை தழுவிருப்பாரே, இறுதி முடிவு இனிதாக இருக்குமே, அவருக்கு மத்தியில் அந்த கேள்வி எழுப்பப்படும். அவர் சொல்வார், ரப்பு அல்லாஹ், என்னுடைய இறைவன் அல்லாஹ் என்று பதிலளிப்பார். என்னுடைய மார்க்கம் தீனில் அல் இஸ்லாம், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று பதிலளிப்பார். எனக்கு அனுப்பப்பட்ட அந்த மனிதர் ஹோ முகமது ரசூலுல்லாஹ், எனக்கு அனுப்பப்பட்ட அந்த மனிதர் முகமது என்று பதில் பதிலளிப்பார். அதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கை ரொம்பவும் சுகமோகமான வாழ்க்கை. அவர் புது மாப்பிள்ளை போன்று தூங்குவார். அவர் தூங்கும் பொழுது அவர் பார்க்கும் தூரமெல்லாம் அப்படி கபூர் விசாலமா இருக்கும். சந்தோஷமான புது மாப்பிள்ளை இன்றைக்கு எந்த அளவிற்கு சந்தோஷமா இருப்பனோ அதே போன்ற அந்த மண்ணறையில் சந்தோஷமாக இருப்பார். அவன் தன்னந்தனியாக இருப்பான், அதிலும் அவன் சந்தோஷமாக இருப்பான் என்பதை ரசூலுல்லாஹ் அந்த நேரத்தில் உணர்த்துறாங்க. அதே நேரத்தில் ஒரு இறைவனுடைய ஒரு அடியானுடைய அந்த மௌத்து நல்ல விதமாக இல்லை, அவன் கெட்ட செய்த செய்த செய்தவனாக அவனுடைய மரணம் நல்ல விதமாக இல்லாவிட்டால் அதே போன்று மண்ணில் வைக்கப்படுவார். மலக்குமார்கள் கேட்பார்கள், மண் ரப்புக்க லா அதிரி எனக்கு தெரியாது, மா தீனுக்க உன்னுடைய மார்க்கம் என்ன, லா அதிரி எனக்கு தெரியாது, மண் நபிக்கு உனக்கு நபி யார் என்று கேள்வி எழுப்பணும். அவர் சொல்வார், லா அதிரி எனக்கு தெரியாது, தெரியாது தவிர வேறு எந்த ஒரு பதிலும் சொல்ல மாட்டார்.
அதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கை ரொம்பவும் மோசமான கவலைக்கிடமாக இருக்கும். எந்த அளவிற்கு என்று சொன்னார் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த அடியானுக்கு, அந்த இறந்த அடியானுக்கு இரும்பு சுத்தியலால் அடிக்கப்படும். அந்த இரும்பு சுத்தியலை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு இடத்தில் மலை இருக்குது, அந்த மலையில் இந்த சுத்தியலை வைத்து அடித்தால் அந்த மலை மண்ணாகிவிடும். அந்த அளவிற்கு தன்மை வாய்ந்த சுத்தியலை வைத்து அவருடைய மண்டையில் அடிக்கப்படும். அதே போன்று அவருடைய வலா எலும்பு இருக்குல்ல, இந்த வலா எலும்பு இரண்டும் ஒட்டக்கூடிய அளவு அளவுக்கு, வலா என்பது நமக்கு ஒரு கேப்பு தான், அந்த வலா எலும்பு ரெண்டும் ஒட்டக்கூடிய அளவிற்கு கப்பூர் அப்படியே நெருக்கி கொண்டே வருமா. இப்படி கடுமையான முறையில் அவர் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருப்பார் மறுமை வரையில் என்று ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க சொல்றாங்க. ஆக நம்முடைய மரணம் என்பது நல்ல விதமாக இருந்தால் மட்டும்தான் நாம் நல்ல வாழ்க்கை அடைய முடியும். அதோடு முடிந்து விடுகிறதா? மண்ணறையோடு நம்முடைய வாழ்க்கை முடிந்து முடிவில்லை. நாளை மறுமை என்ற அந்த நிலையான வாழ்க்கை இருக்குது, அதிலும் இந்த நல்லவர்களுக்கு தான் நல்ல வாழ்க்கை கிடைக்கும். அதே போன்று ரசூலுல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றாங்க, நாளை மறுமையில் நரகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பாலத்தை கொண்டு வருவான். அந்த பாலத்தில் இந்த உலகத்தில் முதல் மணியிலிருந்து இறுதியாக அனுப்பப்பட்ட எல்லா மனிதர்களும் அந்த பாலத்தை கடந்து செல்வார்கள். அந்த பாலத்தை கடந்து செல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒருவர் அந்த பாலத்தை மின்னல் வேகத்தில் கடந்து செல்வார், ஒருவர் அந்த பாலத்தை குதிரை வேகத்தில் கடந்து செல்வார், ஒருவர் அந்த பாலத்தை ஓடி கடந்து செல்வார் என்று ஒவ்வொரு தருணமாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒருவர் அந்த பாலத்தை நடந்து செல்வார், ஒருவர் அந்த பாலத்தை தவழ்ந்து தவழ்ந்து கஷ்டப்பட்டு அந்த பாலத்தை கடந்து செல்வார் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு, ஒருவர் அந்த பாலத்தை கடந்து செல்ல முடியாமல் அந்த பாலத்தின் கீழே விழுந்து விடுவார். அதன் காரணமாக அவர் வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருப்பார். அந்த பாலத்தின் கீழே முற்களும் கம்பிகளும் இருக்கும், அதன் மூலமாக அவர் வேதனை செய்யப்படுவார் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உடனே சஹாபாக்களை கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், இந்த வேறுபாடு எதற்கு? ஒருவர் மின்னல் வேகத்தில் கடந்து செல்கிறார், ஒருவர் குதிரை வேகத்தில், ஒருவர் நடந்து ஓடி என்று கடந்து செல்கிறார்களே, இதற்கான காரணம் என்ன என்று கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த உலக வாழ்க்கையில் ஒருவனுடைய அடியானுடைய நல்ல காரியங்களை வைத்துத்தான், அவனுடைய நல்ல மௌத்தை வைத்துத்தான், நற்காரியங்களை வைத்துத்தான் அவன் நாளை மறுமையில் அந்த பாலத்தை கடந்து செல்கிறான். ஒருவரால் இந்த பாலத்தை கடந்து செல்ல முடியாத கீழே விழுந்து விடுகிறானே, இந்த உலக வாழ்க்கையில் அவனுடைய செயல்பாடு மோசமான முறையில் இருந்துச்சு, அதனாலதான் அவன் நாளை மறுமையில் அந்த சிராத்தல் முஸ்தகிம் என்ற பாலத்தை கடந்து செல்ல முடியாமல் அந்த பாலத்தின் கீழே விழுந்து விடுகிறார் என்று ரசூலுல்லாஹ் நினைச்சாங்க, எச்சரிக்கை செய்கிறாங்க. ஆக நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய மரணம் என்பது நல்ல விதமாக இருக்கும். அல்லாஹ் நமக்கு இலகுவான முறையில் நம்முடைய மரணத்தை பிடுங்கக்கூடிய வகையில் இலகுவான முறையில் இனிதாக இருக்கணும் நம்முடைய மரண வாழ்க்கை. அதே போன்று நம்முடைய நல்லறங்களை வைத்துத்தான் வெற்றியா தோல்வி என்பது இருக்குது. நம்ம நாளை மறுமை என்ற அந்த வாழ்க்கையிலும் அந்த பாலத்தை கடப்பதாக இருந்தாலும் நம்முடைய நல்லறங்கள் தான் பேசும். நாம் இறந்ததற்கு பிறகு நம்முடைய மண்ணறையில் வைப்பார்களே, அந்த மண்ணறையில் எதுவும் நம்மிடத்தில் இருக்காது. நாம் செஞ்ச அந்த செயல்பாடு தான் மரணத்திற்கு பிறகு இருக்கும் என்பதை ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, நமக்கு உணர்த்துறாங்க. அதே போன்று நல்லறங்களை வைத்து தான் வெற்றி இருக்குது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்திலே இருக்கிறான். இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், யார் ஈமான் கொண்டு நல்லறங்கள் செய்து சத்தியத்தை போதித்து யார் பொறுமையை மேற்கொள்கிறார்கள் அவர்களை தவிர பாக்கி எல்லோருமே நஷ்டவாளி என்ற அந்த அந்தஸ்து அல்லாஹ் வைக்கிறான்.
நம்ம எந்த அந்தஸ்தில் இருக்கணும்? நஷ்டவாளி என்ற அந்த அந்தஸ்தில் இருக்கணுமா? அல்லாஹ் நம்மை காப்பாற்றணும். நாம் என்ன செய்யணும்? ஈமான் கொண்டவர்களாக இருக்கணும், இறை நம்பிக்கை கொண்டவர்களாக, அதே போன்று நல்லறங்களை செய்யக்கூடியவர்களாக, சத்தியத்தை போதிக்கக்கூடியவர்களாக, பொறுமையை மேற்கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்கோம் என்று சொன்னால் நாம் நஷ்டவாளி இல்லை, நாம் நல்லவர்கள் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறான். அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் ரசூலுல்லாஹ் ஏராளமான செய்தியின் மூலமாக ஒருவனுடைய மரணம் என்பது எப்படி இருக்கணும், அவன் முஸ்லிம்களாக தவிர மரணித்து விடக்கூடாது. அதே போன்று ரசூலுல்லாஹ் இன்னொரு செய்தி சொல்றாங்க, லக்குனு முத்தா, அதாவது உங்களில் மரண தருவாயில் உள்ளவர்களுக்கு லா இலாஹ இல்லல்லா என்று சொல்லிக் கொடுங்கள். அதே போன்று ரசூலுல்லாஹ் இன்னொரு செய்தி சொல்றாங்க, லா இலாஹ இல்லல்லா என்பதை சொல்லிக் கொடுங்கள், மரணிக்கும் போது எவரது கடைசி பேசி லா இலாஹ இல்லல்லா என்று அமைந்து விடுவது விடுகிறதோ அவர் எ- என்றையாவது ஒரு நாள் சொர்க்கத்தை அடைந்து விடுவார் என்பதை ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, இந்த நேரத்தில் நமக்கு சொல்லித்தராங்க. ஆக நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன செய்யணும்? நல்ல விதமான நம்முடைய மரணம் இருக்கணும். நம்முடைய இறுதி பேச்சாக லா இலாஹ இல்லல்லா என்ற அந்த வார்த்தை இருக்கணும். இந்த உலகத்தில் நாம் நல்லவர்களாக இருந்தால்தான் நாம் மரணிக்கும் போது நம்முடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை வரும். நாம் இன்றைக்கு பொடும்போக்குத்தனமாக நாம் போன போக்கில் வாழ்ந்து நாம் மரணிக்கும் போது நாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அலட்சியமாக இருந்தால் நம்ம இடத்துல அந்த வார்த்தை, அந்த இறுதி வார்த்தை நம்ம இடத்துல வராது. ஆக இப்பொழுதே நாம் நம்மை நாம் பக்குவ பக்குவப்படுத்தக்கூடிய வகையில் அல்லாஹ்விற்கு இணை இல்லாத அந்த வாழ்க்கை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக, அல்லாஹ்வும் தூதரும் காட்டி தந்த அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய இறுதி தருணமானது நல்ல விதமாக இருக்கும். அதே போன்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, "வ இன்னமல் அமானு ஹவாத்திமி", இந்த உலகத்தில் ஒருவனுடைய இறுதி முடிவு என்பது அவனுடைய செயல்பாட்டை வைத்திருக்குது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆக நம்முடைய செயல்பாடு என்பது நல்ல விதமாக இருக்கணும், அதை வைத்து தான் நம்முடைய முடிவு இருக்குது என்பதை ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லித் தராங்க. நம்முடைய முடிவு சொர்க்கத்திற்குரியதாக இருக்கணும். அப்படிப்பட்ட அந்த சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கியார் என்று கூறி என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாசர் தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.